அதாவது பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் தேவனிடத்துல இரக்கம் பெறுவான்ல. அப்போ நான் போகிறேன். போயிட்டு ஆண்டவராக இயேசுவை சொந்த ரட்சகராக அந்த ஆங்கிலிக்கன் திருச்சபையில் நான் ஏற்றுக்கொண்டேன். முதல் முறை ஃபஸ்ட்டு டே.
The first day the first day நீங்கள் போகும்பொழுதே.
ஆமாம், அது குட் ஃப்ரைடே சர்வீஸ்னால இயேசு கிறிஸ்துடைய சிலுவையின் பாடுகளை குறித்து பேசுனாங்க.
ம் ம் ம்
எனக்காக இப்படி ஒரு இயேசு, எனக்காக இப்படி ஒரு தெய்வன் செத்து போனாரா, எனக்காக எனக்காக ஒருவர் இருக்கிறாரா அப்படின் போது இந்த இயேசு என் வாழ்க்கையில இப்ப நான் தத்தளிச்சுட்டு இருக்கேன், எனக்கு எதுவுமே இல்லை, இவர் என்னை மீட்டுருவாரா அப்படின்னும் போது நான் அப்ப அப்ப என் மைண்ட்ல வந்ததெல்லாம் சரி, இந்த ஆண்டவர்கிட்ட என் வாழ்க்கையை ஒப்படைச்சிருவோன்னு ஃபர்ஸ்ட் போய் ஆண்டவர்கிட்ட என் வாழ்க்கையை ஒப்படைச்சேன். அன்னைக்கு என் ஆண்டவர் என் உள்ளத்துக்குள்ள வந்தார். ஆண்டவர் ஆகிய இயேசுவை என் சொந்த ரட்சகரை என் உள்ளத்துல ஏற்றுட்டு நான் சபையிலேருந்து வெளியில வரும் பொழுது ஃபர்ஸ்ட் என் பாவத்தெல்லாம் மன்னிச்சார். நீங்க கேட்கலாம், எப்படி உங்க பாவத்தை மன்னிச்சாரு உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, நம்ம செஞ்ச சில காரியங்களால, சம் நம்ம எடுத்த சில முடிவுகளால எல்லாமே தப்பா போயிடுச்சே, இதை எப்படி நான் வந்து சரிப்படுத்த முடியும்?
ம் நிறைய பாதிப்புகள். ம் ம்
அந்த கில்ட்டே எனக்கு கொன்னுட்டு இருந்துச்சு. அந்த பாவம், அந்த கில்ட் அப்படிங்கிற அந்த காரியத்தை ஆண்டவர் மன்னிச்சார். ஏன்னா அந்த மூட்டை இருக்குல்ல, அது இல்லை. நான் வெளியே வரும்போது ஒரு புறா சிறகு மாதிரி என்னுடைய ஹார்ட் இருந்தது.
ரிலீஃப். ஏமேன்.
ரெண்டாவது என்ன தெரியுமா, சூசைடல் தாட். அந்த அசுத்தாவி என்னை டென் டார்ச்சர் பண்ணிகிட்டே இருந்துச்சு, சாகணும் சாகணும். அந்த காரியத்திலிருந்து ஆண்டவர் என்னை பூர்ணமான விடுதலை கொடுத்தாரு. மூணாவது சொன்னேன் தெரியுமா, சின்ன வயசுலேருந்து என்னோட பேசும் தெய்வத்தை நான் தேடிட்டு இருந்தேன். நான் பேசுனேன், இப்போ நான் பேசுகிறேன், நீங்கள் பதில் சொல்றீங்கல்ல, நான் அப்படி ஒரு தெய்வத்தை தான் கேட்டேன். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இயேசு சொல்ல, இனி என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு கொடுத்து உனக்கு அறியாததும் தெரியாததும் மாதிரி பெரிய காரியங்களை அறிவிப்பேன்னு சொல்றாரு.